சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவில் நாங்கள் மிக முக்கியமான தகவல்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அதாவது ஈராக்கில் அமெரிக்க படைத்தளம் மீது ராக்கெட் தாக்குதல், உச்சகட்ட பதற்றத்தில் மத்திய கிழக்கு, இஸ்ரேலை தண்டிக்க வேண்டியது எங்கள் தார்மீக கடமை, வெளிநாட்டு தூதர்களை அழைத்து எச்சரிக்கை மணியடித்த ஈரான், ஈரான் தாக்குதலின் அச்சம், முன்னெச்சரிக்கையாக செயல்படும் ஜோர்டான், ஈரானின் எந்த தாக்குதலையும் எதிர்கொள்ள தயார் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவிப்பு, 2000 ஜனாசாக்களை திருடிய இஸ்ரேல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் இன்றோ அல்லது நாளையோ அல்லது இன்னும் சற்று நேரத்திலோ ஆரம்பமாகும் என அடிக்கடி பயமுறுத்தும் பல செய்திகள் மற்றும் கணிப்புகள் வெளிவரும் நிலையில் ஈராக்கின் அல் அன்பர் மாகாணத்தில் உள்ள அயனல் அசாத் விமானப்படை தளத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் பலர் காயமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலை ஈரான் நடத்தியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் இது குறித்து ஈரான் எவ்வித தகவல்களையும் இதுவரை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கிய தலைவர்களை கொன்றதற்கான தண்டனையை இஸ்ரேல் அனுபவிக்கும் என எச்சரித்த ஈரான் இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. இந்நிலையில் புதன்கிழமையான நாளைய தினம் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர கூட்டத்தை ஈரான் அரசு கூட்டவுள்ளது. அப்போது இஸ்ரேலை பழிதீர்க்கும் அதன் உரிமையை ஆதரிக்குமாறு அரபு நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்க ஈரான் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. வளைகுடா நாடுகளின் பல்வேறு தலைவர்களும் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டித்து வருகின்றனர். அதே நேரம் ஈரான் நிதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களையும் போர் விமானங்களையும் அனுப்பியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ஈரான் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை தொடங்கும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த வாரம் ஹமாஸ் தலைவரான இஸ்மாயில் ஹனியேவை தெஹ்ரானில் வைத்து படுகொலை செய்து சட்டத்தை மீறியதற்காக இஸ்ரேலை தண்டிக்க வேண்டிய தார்மீக கடமை தங்களுக்குள்ளதாக வெளிநாட்டு தூதர்களை அழைத்து ஈரான் அரசு எச்சரித்துள்ளது. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் எந்நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளில் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. இதேவேளை இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஜோர்டான் விமான நிறுவனங்களை 45 நிமிட கூடுதல் எரிபொருளை எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறது. விமானிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு அறிவிப்பு ஜோர்டானிய அதிகாரிகளினால் வெளியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அனைத்து விமான நிறுவனங்களும் செயல்பாட்டு காரணங்களுக்காக இருப்பு எரிபொருளை எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டது. இது செவ்வாய்க்கிழமை வரை நடைமுறையில் இருக்கும். ஒரு புல்லட்டின் OPS group விமான ஆபத்து தகவல்களை பகிர்ந்து கொள்ளும் உறுப்பினர் அடிப்படையிலான அமைப்பானது ஜோர்டானிய வான்வழியை மூடுவதற்கு முன்னதாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறியது. இது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் எச்சரிக்கை நடவடிக்கை ஆகும். 48 5 நிமிடங்கள் ஜோர்டானிய வான்வெளியை விட்டு வெளியேறி வேறு இடத்தில் தரையிறங்குவதற்கு ஒரு விமானத்திற்கு போதுமான கூடுதல் எரிபொருட்களை வழங்குவதாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில விமான நிறுவனங்கள் ஏற்கனவே ஈரானிய மற்றும் லெபனான் வான்வெளியை தவிர்த்து வருகின்றன மற்றும் பிராந்தியத்தில் மோதல்கள் அதிகரிக்கும் என்ற அச்சத்தின் மத்தியில் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளன. ஈரானின் எத்தகைய தாக்குதல்களையும் சந்திக்க தயாராக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது போர் தொடுக்க ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் ஆயத்தமாகி வருகின்றன. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா, ஏமனில் உள்ள ஹவுதி அமைப்பினர் மற்றும் ஈரான் ராணுவம் ஆகியவை ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுகிறது. நாளுக்கு நாள் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஏடன் வளைகுடாவில் சரக்கு கப்பல் மீது ஏமன் ஹவுதி தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு கூறும்போது, ஈரானிய தீய சக்திக்கு எதிராக இஸ்ரேல் பலமுனை போரில் ஈடுபட்டுள்ளது. ஈரானின் எத்தகைய தாக்குதல்களையும் சந்திக்க இஸ்ரேல் தயாராக இருக்கிறது என்று தெரிவித்தார். மறுபுறம் இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்குமாறு தங்கள் நட்பு நாடுகளை கேட்டுக்கொண்டுள்ளார். ஈரான் மற்றும் அதன் ஆதரவு குழுக்களின் அச்சுறுத்தல்கள் குறித்து இத்தாலிய பாதுகாப்பு அமைச்சருடன் பேசியதாக கேலண்ட் திங்களன்று எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் இஸ்ரேல், லெபனான், பலஸ்தீனம் ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என தனது நாட்டு குடிமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜப்பான் வெளியுறவு அமைச்சகமும் லெபனானில் உள்ள தனது குடிமக்களை நாட்டை விட்டு வெளியேறுமாறு எச்சரித்துள்ளது. ஏற்கனவே பல நாடுகள் இவ்வாறு அறிவுரைகளை வழங்கியுள்ளன என்பது தெரிந்ததே. மறுபுறம் ஜெர்மனியின் லுப்தான்சா ஏர்லைன்ஸ் ஈரான் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளின் வான்வழியை இம்மாதம் 7ஆம் தேதி வரை பயன்படுத்த மாட்டோம் என்று தெரிவித்துள்ளது. மனித உரிமைகளுக்கான ஐநாவின் உயர் ஆணையர் வோல்கர் டர்க் மேற்கு ஆசியாவில் பதற்றத்தை உடனடியாக குறைக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். ஹமாஸ் தொடர்பில் பதிவிட்டதற்கு இன்ஸ்டாகிராமிற்கான அணுகலை துருக்கி தடுத்ததை அடுத்து சமூக ஊடக நிறுவனங்களை பலஸ்தீன மக்களின் குரல்களை முடக்க முயற்சிப்பதாக ஜனாதிபதி தாயிப் எர்டோகன் கடுமையாக கண்டித்துள்ளார். பலஸ்தீன தலைவரும் ஹமாஸ் அரசியல் தலைவருமான இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பான இரங்கல் பதிவுகளை சமூக ஊடக தளம் தடுத்துள்ளதாக துருக்கிய உயர் அதிகாரியொருவரின் அறிக்கையை தொடர்ந்து இன்ஸ்டாகிராமுடன் துருக்கி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. பலஸ்தீனிய தியாகிகளின் புகைப்படங்களுக்கு கூட சகிப்புத்தன்மை இல்லாத டிஜிட்டல் பாசிசத்தை நாங்கள் எதிர்கொள்கிறோம், அவற்றை உடனடியாக தடை செய்கிறோம் என்று எர்டோகன் ஹனியேவின் கொலையை பற்றி குறிப்பிட்டார். இஸ்ரேலின் கொடுமையை மறைப்பதற்கும் பலஸ்தீன மக்களின் குரல் வலையை முடக்குவதற்கும் அவர்கள் எல்லா வழிகளையும் கையாளுகிறார்கள். குறிப்பாக சமூக ஊடக நிறுவனங்கள் உண்மையில் போராளிகளாக மாறிவிட்டன என்று அவர் அங்காராவில் ஆற்றிய உரையில் மேலும் தெரிவித்தார்.
இஸ்ரேலிய இராணுவம் போரின் போது 2000 உடல்களை திருடியதாக காசா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் போரின் போது இஸ்ரேலிய இராணுவம் கல்லறைகளில் இருந்து 2000 உடல்களை எடுத்துச் சென்றதாகவும் கொல்லப்பட்டவர்களின் உடல்களை இழிவுபடுத்தும் வகையில் சில சடலங்கள் திரும்ப ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறுகிறது. இனப்படுகொலையின் 304 நாட்களில் ஆக்கிரமிப்பு காசா பகுதியின் கவர்னரேட்டுகளில் உள்ள டசின் கணக்கான கல்லறைகளில் இருந்து 2000த்திற்கும் மேற்பட்ட தியாகிகள் மற்றும் இறந்தவர்களின் உடல்களை கடத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பு புல்டோசர்கள் மற்றும் இராணுவ வாகனங்களால் புல்டோசர்கள் மற்றும் அவர்களின் கல்லறைகளை மாற்றியது. இந்த சம்பவமானது மனிதநேயம் மற்றும் மனித உணர்வுகளை மீறும் ஒரு காட்சியாக பார்க்கப்படுகிறது என அறிக்கை கூறுகிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தியாகிகளின் உடல்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்துகிறது, அவற்றை எலும்புக்கூடுகளாகவும் சிதைந்த சடலங்களாகவும் ஒப்படைக்கிறது எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.